இழந்த பழுத்திருக்கு, இழந்த பழுத்திருக்கு. சப்பாட்டு படி கட்டுமா எலுமிச்சே கண்டுகளா ஏஞ்சு ஓட்டு பொண்டுகளா.
பேரு தான் பெருசு.
இவ்வளவு அட ஏறாத மலமேலே
இழந்த படுத்திருக்கு, இழந்த படுத்திருக்கு, ஏறு உழுப்பி விட இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு, இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு.
கிழமேலே மயிருணத்தும் சின்னவளே, மயிருணத்தும் சின்னவளே, பாறையிலே நான் என்னடா எசப்பாட்டு பண்ணு ஆளக்காடு. பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்கலையா, பாட்டு சத்தம் கேட்க. படிக்கிறதா அவருக்கு போஸ்ட் கொடுக்குதான்னு தெரியலையே. ஆடக்கிருக்கும் பயமுள்ள ஏய் எத்தனை கட்டுடா என்ன இது? பச்சை கிளியோ ஒத்துக்கிருச்சு, இச்சு கிளியோ ஒத்துக்கிருச்சு. கைய கட்டி நிக்க சொன்னா காத்து மெல்ல நிக்காது. சாமி கிட்ட கேடு யாரு போட்ட கோடு. வெட்டி வேறு வாசம் அந்த பையன் மோசம், வெட்டி வேறு வாசம் விடலக்குள்ள வீசும்,
பூவுக்கு வாசம் உண்டு, பூமிக்கும் வாசம் உண்டு,
வேருக்கு வாசம் வந்தது மாறி
வெற்றி வேறு வாசம்.
பிடிக்கிறப்ப ஆடக்கிருக்கு.
கெண்ட மீனா விரால் மீன்.
உன்னை கண்டு நான் சொக்கி நிற்கிறேன், கண்ணுக்குள்ள நான் தண்ணி வைக்கிறேன்.
சொல்லாம தான் தத்தளிக்கிறேன், காணாம தான் தள்ளி நிற்கிறேன்.
ஆசமுள்ள தருவாயித மாமா மண்ணை சொல்லாத.
உரிமை கட்டும் கூட்டுக்குள்ள குண்டு வைக்க கூடாது.
புத்தி கெட்ட தேசம் மூடி வச்சு பேசும்.
சாதி மத பேதம் எல்லாம் முன்னவங்க செஞ்ச மோசம்
வெட்டி வேறு வாசம் விடுத புள்ள வீசும். வெட்டி வேறு வாசம் விடுத புள்ள வீசும்.
இருந்தது. இது சின்னதாக நினைச்சு வருத்தப்படாத புள்ள, வருத்தப்படாத. அவர் ஒரிஜினல் சிவாஜி அவ்வளோ பெரிய கல்லை தூக்கிட்டார். நான் டூப்ளிகேட், என்னால் இவ்வளோ பெரிய கல்லை தான் தூக்க முடியும். அதான் இதை விட சின்னதாக எடுத்துன்னு வந்துருக்கலாம். வேணுமுத்துக்குன்னே என்னை பழி வாங்குறதுக்கு இந்த ஆடிக்கார பசங்க எங்கேயோ ஒரு மூத்திர சந்திலேருந்து ஒரு கல்லை தூக்கி வந்து வச்சுட்டானுங்க. இது சைட்லாம் ஒரே பிசு பிசுன்னு இருக்குது. இந்த கல்லுக்கிற கண்டிஷனை பற்றியா எவ்வளோ பெருசு பாரு. இந்த கல்லையே அந்த கல்லா நினச்சி தூக்கிட்டுமா? தூக்கி போடுவேன்.
சரிதான் ஐயா.
ஆ சொல்லு புள்ள.
நான் தினத்துக்கும் படகு ஓட்டிட்டு போகும்போது என் ஆலமரத்திலிருந்து மறைஞ்சு நின்று பார்த்துக்கிட்டே இருக்கீங்களே, என்ன கதை, என்ன சங்கதி?
என்ன புள்ள பண்றது?
என்னை கட்டிக்கிடலாங்கிற ஆசை தானே?
வேற இருக்காத பின்ன வீட்டில் அமையிறதெல்லாம் வடிவு கரிசியாக அமையுது. வெளியில் ஒரு ராதா செட் பண்ணலான்னு தான் பார்க்குறோம். ஆனால் என்ன பண்ணுறது, எல்லா பொண்டாட்டியும் வடிவு கரிசியாக தான் இருக்குது.
முடியல.
ஒரு வருஷம் வரைக்கும் ராதா மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தா எல்லாம் பேயா மாதிரி இருக்குது.
அப்படிலாம் இல்லை, எல்லா பாடகியும் அக்காவா இருக்காங்க, இல்லைன்னா தங்கச்சியா இருக்காங்க.
என்ன பண்றது? நல்லா கை தட்டலாமே.
இல்லை, எல்லா ஊர்லயும் செங்கல் தான் வைப்பாங்க. எங்க ஊர்ல கருங்கல் கருங்கல்ல வச்சுட்டாங்க.
வேணுமுத்து எத்தனை கல்?
அவனால நிஜமா தூக்க முடியல.
சிவாஜிக்கே ஒரு கல், எனக்கு ரெண்டு கல் வச்சுக்கிறானுங்க. நன்றி, நல்ல ஒரு கைத்தட்டல் கொடுக்கலாம்.
Thank you.
நன்றி, thank you.
Sathuvachari என்றாலே கங்கையம்மன், கம் கங்கையம்மன் என்றாலே சத்துவாச்சாரி. கிருபானந்த வாரியாரின் சொந்தங்கள் அதிகமாக இருக்கிற சத்துவாச்சாரி மக்கள் அனைவருக்கும் ஒவ்வொரு வருடமும் சிறப்பான முறையில் எப்படி குடியாத்தத்தில் கங்கையம்மன் என்ற திருவிழா என்றால் பிரசித்தி பெற்று சிறப்பாக நடைபெறுகிறதோ அதே போல சத்துவாச்சாரி கங்கையம்மன் பார்க்காதவர்கள் இல்லை. வெளி மாவட்டத்திலிருந்து, வெளியூரிலிருந்து, வெளிநாட்டிலிருந்து கூட சத்துவாச்சாரி கங்கையம்மன் கங்கையம்மன் திருவிழா என்றால் வந்து கங்கையம்மன் தரிசனம் பெற்று வருவார்கள். அதை முன்னிட்டு இன்று நாற்பத்தி எட்டாவது ஆண்டுகளாக கிருபானந்த வாரியாரின் சொந்தமான இந்த ஊரில் கங்கையம்மன் அருளோடு நாற்பத்தி ரெண்டாவது ஆண்டு தொடர்ந்து இந்த இடத்துல இன்னிசை கச்சேரி நடைபெற்றுக் கொண்டிருக்குது. அதில் எங்களையும் உங்கள் சொந்தங்களாக என்னை வருகை தந்து கிராமத்தில் ஒருவராக என்னை வருகை தந்து என்னை வரவேற்ற அண்ணன் லயன் முன்னாள் கவுன்சிலரும் சத்துவாச்சாரியுடைய துணைத் தலைவருமான அண்ணன் சேகர் அண்ணன் அவர்களும் அவரோடு அவருடைய மகன் தினேஷ் அவர்கள் இணைந்து எங்களையும் அண்ணன் ஏபிஎல் சுந்தரன் அவர்களையும் அண்ணன் ஜானகி அண்ணன் அவர்களையும் சம்பத்தன் அவர்களையும் அண்ணன் பி பி சேகர் அண்ணன் அவர்களையும் அண்ணன் துரைராஜன் அவர்களும் தம்பி கணேஷ் அவர்கள் உட்பட பாக்கியராஜ் அண்ணன் பாக்கியராஜ் இன்னொரு தம்பி இருக்கிறாங்க, இன்னொருத்தர் இருந்தாருங்க நம்ம அன்பு சகோதரர் உமாநாத் அவர்களையும் அனைவரின் சார்பாகவே சத்துவாச்சாரி மக்களுக்கு கங்கையம்மன் அருளோடு உங்களுக்கும் அருள் கொடுக்க வேண்டும், எங்களுக்கும் அருள் கொடுக்க வேண்டும், மழை கொடுக்க வேண்டும், பசியை தீர்க்க வேண்டும், எல்லா பிரச்சனைகளையும் தீர்க்க வேண்டும் என்று உங்கள் அன்போடு கேட்டுக்கொண்டு ஒன்று மட்டும் சொல்லுகிறேன். இன்னைக்கு கிருபானந்த வாரியார் புரட்சி தலைவர் பொன்மன செம்மலுக்கு புரட்சி தலைவர் பொன்மன செம்மல் என்ற பெயர் சூட்டியவர் கிருபானந்த வாரியார். கிருபானந்த வாரியார் சொந்த ஊரான காங்கேநல்லூர்ல ரெண்டாயிரத்தி இருபதுல முதலமைச்சராக இருந்த அண்ணன் எடப்பாடி அவர்கள் வேலூர் மாவட்டத்திற்கே வருகை தந்து இருபத்தஞ்சாம் தேதி எட்டாம் மாசம் அவர் பிறந்த தினத்தை அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என்று செங்குந்த சமுதாயத்தில் முக்கியமாக பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் என்ற பெயர் சூட்டிய வாரியாரின் இன்னைக்கு பிறந்த நாள் அரசு விழாவாக கொண்டாட வேண்டும் என்று சொன்னது அண்ணன் எடப்பாடியார். எப்பவுமே உங்கள் பின்னே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமுக்கும் மட்டுமல்ல, நாங்கள் அனைவரும் பொதுமக்களுக்கு சேவை செய்வதற்கு காத்திருக்கோம் என்று கூறி கங்கையம்மன் திருவிழா அவர்கள் கடவுள் அருளை பெற்று சிறப்பாக நடைபெறுகிறது. அனைத்து இளைஞர்களுக்கும் பெருமக்களுக்கும் பொதுமக்களுக்கும் தாய்மார்களுக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். தயவு செஞ்சு நீங்க வந்தீங்க, உங்களுக்கு மாலை போட்டாச்சு, சால்வை போட்டாச்சு, ப்ரோக்ராம் ஸ்டார்ட் பண்ணணும், அதனால தயவு செஞ்சு கீழே இறங்கு அப்படின்னு சொல்றீங்க. கை தட்ட மாட்டேன்றீங்களே. எல்லாம் பாருங்க, எல்லா மனசுல இருக்கிறது எங்களுக்கு தெரியும். உங்க மனசுல எல்லாத்தையும் எங்களையும் வச்சுக்க என்று அன்போடு கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் இளைஞர் அவர்களுக்கு நன்றி கூறி அண்ணன் சேகரன் உட்பட அன்பு சகோதரர் தினேஸ்வர் உட்பட அன்பு தம்பி அனைவருக்கும் மனமார்ந்த நன்றி கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஹாய் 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 ஹாய். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம்.
ஆசை தரும் பார்வையில் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆ, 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 ஆ. ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். கண்ணருகில் பெண்மை குடியேற, கையருகில் இளமை தடுமாற, என்னை இளநீரின் பதமாக ஒன்று நான் தரவாயுதமாக. ஓய், ஓய், ஓய். கண்ணருகில் பெண்மை குடியேற, கையருகில் இளமை தடுமாற, என்னை இளநீரின் பதமாக ஒன்று நான் தரவாயுதமாக. ஓய், ஓய், ஓய்.
செங்கனியில் தலைவன் பசியார, சென்ற இடம் தேனின் சுவையூர, பங்கு பெற வரவா துணையாக. செங்கனியில் தலைவன் பசியார, சென்ற இடம் தேனின் சுவையூர, பங்கு பெற வரவா துணையாக. மனவூஞ்சலின் மீது பூமழை தூவிட உரியவன் நீதானே. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
கள்ளிருக்கும் மலரே வளைந்தாடு, தலைப்பார மடியில் இடம் போடு, உள்ளிருக்கும் நினைவில் உறவாடு, உலகையே மறந்து விளையாடு. ஆய், ஆய், ஆய். கல்லிருக்கும் மலரே வளைந்தாடு, கலைப்பாரல் மடியில் இடம் போடு, உள்ளிருக்கும் நினைவில் உறவாடு, உலகையே மறந்து விளையாடு. ஆய், ஆய், ஆய்.
விம்மி வரும் அழகே நடை போடு, வந்திருக்கும் மனதை எடை போடு, வேண்டியதை பெறலாம் துணிவோடு. ஆய், ஆய், ஆய். விம்மி வரும் அழகே நடை போடு, வந்திருக்கும் மனதை எடை போடு, வேண்டியதை பெறலாம் துணிவோடு. ஆய், ஆய். உன் பாதையிலே நான் ஊர்வலம் வருவேன், ஒரு வரி நீ பாடு. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம். ஆ, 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 ஹை.
ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும். ஆ, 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 ஹோ. ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலேதான் சுகம் சுகம் சுகம். ஆசை தரும் பார்வையில் எல்லாம் ஆயிரம் எண்ணம் வரும் வரும் வரும்.
ஜோடி மஞ்சக்குருவி சாஞ்சாடு நெஞ்ச தழுவி ஆட்டம் போடடி பாட்டு பாடடி ஆட்டம் போடடி பாட்டு பாடடி சூடான பொட்டக்காடு ஜோராக கட்டிப்பாரு பாரு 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 பூரம் இன்னும் பாரு ஏன் ஜோடி மஞ்சக்குருவி சாஞ்சாடு நெஞ்ச தழுவி.
கவிராட்டம் ஜல்லிக்கட்டு ஜெகபாத்து மல்லு தட்டு இடம் பார்த்து சொல்லி தட்டு.
பூ போட்டு வெத்த போடு, பாடு சத்தம் போடு,
தாயான வெக்கப்போடு போடு அக்கப்போடு.
பாரு கண்ண பாரு, பொண்ணு போல சின்ன பேரு.
ஏன் ஜோடி மஞ்ச குருவி சாஞ்சாடு நெஞ்ச தழுவி. ஆட்டம் போடடி பாட்டு பாடடி, ஆட்டம் போடடி பாட்டு பாடடி. சூடான பொட்டக்காடு சூடாக தட்டிப்பாரு, பொண்ணப்பாரு பொண்ணப்பாரு பொண்ண போல மின்னும் பாரு. ஏன் ஜோடி மஞ்ச குருவி சாஞ்சாடு நெஞ்ச தழுவி. பலி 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 லாபம் பலி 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 லாபம் பலி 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 பலி. ஏறு குடிச்சா சோறு கொடுக்கும் ஊரு அது, நீரு குடிச்சா காசு கேட்கும் உயிர் இது. அதுவும் இதான். ஆஹா, ஏறு குடிச்சா சோறு கொடுக்கும் ஊரு அது, நீரு குடிச்சா காசு கேட்கும் ஊரு இது.
பூவே பொன்னான பூவே, பூவே உள்ளாடும்
முத்தத்தால் தோத்து மொத்தமா சேர்த்து தரவா தரவா.
ரிஷியா போய் போய் பசியா போய் போய் ருசியா பசியா மசியா போய் போய் போய்.
தாகம் இருந்தா நேரில் வந்து நீரு கொடு, அடி ஆசை இருந்தா நேரில் வந்து மாலையிடு. அடி தாகம் இருந்தா நேரில் வந்து நீரு கொடு, அடி ஆசை இருந்தா நேரில் வந்து மாலையிடு மாலையிடு மாலையிடு. என் ஜோடி மஞ்ச குருவி சாஞ்சாடு நெஞ்ச தழுவி.
ராசா நவுறா இப்ப பாரு பாரா ஜெய்யோட ஆட்டத்தை பாரா.
ஐயோ, பர்றா பர்றா பர்றா. ஏன்?
ராசா ராசா ராசா.
ஏன் ஜோடி மஞ்ச குருவி சாஞ்சாடு நெஞ்ச தழுவி, ஆட்டம் போடடி பாட்டு பாடடி, ஆட்டம் போடடி பாட்டு பாடடி, சூடான கொட்டக்காடு ஜோராக கட்டிப்பாரு, உன்னை பார் கண்ண பாரு பொம்மை போல மின்னும் பாரு, ஏன் ஜோடி மஞ்ச குருவி சாஞ்சாடு நெஞ்ச தழுவி. லா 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 லா.
இப்போது எப்போதும்.